Praise Lord. வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் உங்களை காண்பதிலே சந்தோஷம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு நாடகம் போட போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கத்தை கெடுக்கும் என்ற வசனத்தின் அடிப்படையில், அந்த 1 கொரிந்தியரில் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, அந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்ம ஒரு வேதாகம குறு நாடகம் போடலாம்னு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா, தேவபக்தியாக வாழ்ந்த ஒரு மகள், ஒரு பேரண்ட்ஸ், அந்த பேரண்ட்ஸ்க்கு ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையை வந்து காலேஜுக்கு அனுப்புகிறாங்க. அந்த காலேஜில் அந்த ஆகாத சம்பாஷணை, நல்ல பக்தியாக வளர்க்குற அந்த குழந்தை, அந்த பிள்ளை எப்படி போய் காலேஜுக்கு போனோன்னா அவள் எப்படி மாறி என்னென்னலாம் அவள் சந்திக்கிறா, அவள் எப்படி இருக்கா, அவள் எப்படி வாழ்கிறா, அவளோட வாழ்க்கை முறை என்ன, அவள் எப்படியெல்லாம் இருந்துக்கிறா, அதை பற்றி தான் இப்போ நம்ம பேஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் கொடுங்க, தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒரு பேரண்ட்ஸ், ஆஸ் அ பேரண்ட்ஸ்க்கும் சரி, அதை வந்து அந்த வாலிப பிள்ளைக்கும் சரி, எப்படி நடக்கணும், ஒரு பேரண்ட்ஸ் வந்து எப்படி நம்மளை இதாக பார்க்கணும், அந்த ஒரு பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணுன்ற ஒரு முன் உதாரணம். அதே போல் ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு பிள்ளை அவள் எங்கே போனாலும் எப்படி தன்னை பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும், அவள் எப்படி வாழணும், அதை பற்றி தான் நம்ம பேஸ் பண்ணி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ கீப் வாட்சிங். Thank you.